தேவை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு அடியார் மரணித்து விட்டால் நாம் உலகத்தில் தேடுகின்ற குடும்ப உறவுகளெல்லாம் இங்கே தங்கிவிடும், நம்முடைய பொருளாதாரம்லாம் இங்கே தங்கிவிடும். ஆனால் இங்கே வரக்கூடியது அமலுகு, நாம் செய்த இபாதத்துக்கள், நாம் செய்த தொழுகைகள், நாம் கொடுத்த ஜகாத்துக்கள், நாம் வைத்த நோன்புகள், நாம் ஓதிய திருமறை குர்ஆனுடைய திலாவத்துக்கள், இவைகள் தான் மண்ணறைக்கு வரும். இதுதான் நம்முடைய மண் நம்மை காப்பாற்றக்கூடிய அமல்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அனைவரும் நாம் அறிந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா இங்கே மலக்குல் மௌத்தை அனுப்பி இங்கே வானவரை அனுப்பி வைக்கின்றார். வானவர் வந்து எழுப்பி உட்கார வைத்து கேட்கின்றார், உன்னை மர் ரப்புக்க, உன்னை படைத்தவன் யார், உன்னுடைய படைத்தவன் யார் என்று நாம் சொல்லக்கூடிய தகுதி எப்பொழுது ஏற்படும்? இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ்வை அறிந்திருக்க வேண்டும், அல்லாஹ்வை புரிந்திருக்க வேண்டும், அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவர் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இபாதத் செய்திருக்க கூடாது. அல்லாஹ் ஒருவன் இடம் மட்டுமே பிரார்த்தனைகளை செய்திருக்க வேண்டும். படைத்த அல்லாஹ்வை யார் அறிந்தார்களோ, விளங்கினார்களோ, புரிந்தினார்களோ அந்த மனிதர் மறுமையில் மண்ணறையில் சொல்வார், மன் ரப்புக்க, என்னுடைய ரப்பு என்னை படைத்தவன் அல்லாஹ் என்று உம்மினான் அடியார் சொல்வார் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்தவர் கேட்பார்கள், உங்களுக்கு அனுப்பப்பட்ட நபி நபி யார், மன் நபி.